கோஷங்கள் எழுப்பி உங்களோட கோரிக்கை சொல்லிருங்க, சரியா? வேண்டும் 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 நீதி வேண்டும் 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 வேண்டும். அழிக்காதே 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 அழிக்காதே. ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே
ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
நாசம் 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 நாசம், கனவுகள் நாசமா? நாசம் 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 நாசம். அரசாங்கம் மோசம், அரசாங்கம் மோசம்.
வேண்டும் வேண்டும் வேண்டும்.
அழிக்காதே அழிக்காதே. ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
வாசம், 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 வாசம்.
வணக்கம். வேலையில்லா பட்டதாரி சங்கத்தினூடாக இன்று எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்துக் கொண்டு எங்களுடைய மன அழுத்தங்களையும் மன குமுறல்களையும் இன்று முதல் நாள் ஒரு சமூக தளத்தில் சமூகங்களுக்கு வெளிப்படுத்துகின்ற நிலையில் வந்து இன்று ஒரு போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அந்த நிலையில் பட்டதாரிகள் ஏன் போராட்டங்கள் செய்யணும், பட்டதாரிகள் ஏன் வேலையில்லா பட்டதாரி என்று சொல்கிற அந்த பெயரை நாங்கள் சூடிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய சமுதாயம் எங்களை கேள்வி கேட்கின்றது. காரணம், நாங்கள் படிக்கும்போது, அதாவது நாங்கள் ஆரம்பத்திலிருந்து படிக்கும்போது நாட்டின் முதுகெலும்பு நீங்கள் என்று சொல்லி எங்களை படிப்பிக்கும் போதே அழுத்தி அழுத்தி படிப்பித்தார்கள். இன்று நாட்டின் முதுகெலும்பாக நாங்கள் இருக்க வேண்டிய நாங்கள், இளைஞர்களாக இருக்க வேண்டிய நாங்கள் இன்று வேலை இல்லாது நடு ரோட்டில் நிற்கின்றோம். அதற்கு காரணம் இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கத்துக்கு திட்டமிட முடியாத ஒரு திட்டமிடல் அவங்கள்ட்ட இல்லை. அதன் விளைவாக ஏராளமான பட்டதாரிகள், அதாவது நாடு முழுவதில் ஏராளமான மாகாணங்களில் பட்டதாரிகள் போராட்டங்கள் நடத்தி கொண்டு வராங்க. அதே மாதிரி நாங்கள் இங்கே வடமாகாணத்திலிருந்து இன்று இந்த போராட்டத்தை ஆரம்பிக்கின்றோம். பட்டதாரிகள் படித்து முடித்து வெளியேறக்குள்ள அவங்களுக்குரிய வேலை வாய்ப்பை கொடுக்கணும்னு சொல்லி அரசாங்கத்துக்கு ஒழுங்கான திட்டமிடல் இல்லை. காரணம் என்னென்னு சொன்னால், இங்கு படிக்கக்குள்ள தொழில் வாண்மை ரீதியாகத்தான் உயர்கல்வியில் படிப்பிக்கிறாங்க. அந்த இடத்துல மருத்துவ பீடம், ஆசிரியர் கலாசாலைகள் போன்றவற்றின் ஊடாக அவங்களுக்கு வேலைவாய்ப்பு மட்டும் இருக்கு. ஏனைய பட்டதாரிகள் தெருவில் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்றைய இந்த அரசாங்கம் அல்லது இவ்வளவு காலம் இருந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னென்று சொன்னால், அவர்களுடைய தேர்தல் காலங்களில் அவர்களுக்கு ஓட் தேவைன்றதுக்காக எங்களை அடக்கி அவங்களுடைய டைம் வரைக்குள்ள எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைத்து ரோட்டில் நின்று கத்தி நாங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்து ஒரு கோரிக்கையை முன்வைக்கல, அவங்க தாங்கள் தர்றோம் என்று சொல்லி வாக்குரிமையை கொடுக்கல, எங்களோட பட்டதாரிகள் அவங்களுக்கு பின்னால் போவாங்கன்னு சொல்கிற கனவுகள் அவங்களுக்கு மெய்ப்படணுன்றதுக்காகவே எங்களுடைய பட்டதாரிகளை பின்தங்க வச்சு ஒரு போராட்டங்கள் வழியிலாக அவங்களுக்கு கோஷங்கள் எழுப்பி கத்த விடுறது சூழ்நிலை அல்லது ஒரு மரபை இந்த அரசாங்கம் கட்டியெழுப்பி கொண்டிருக்கு. அது காலகாலமாக இந்த மரபு தொடர்ந்து கொண்டிருக்கு. இனியும் தொடருமாக இருந்தால் எங்களுடைய பட்டதாரிகளோ அல்லது இப்போது படித்துக் கொண்டிருக்கிற இளைஞர்களோ சிறுவர்களோ கல்வி மேலே அதிக அக்கறை இல்லாமல் அவர்கள் தங்களுடைய இலக்குகளை தீர்மானிக்க முடியாத ஒரு சிறுவர்களாகவும் தங்களுடைய எதிர்காலம் எதுவென்று தெரியாத சூழ்நிலை வளரக்கூடிய சிறுவர்களாகவும் வளர்ந்து கல்வியில வெறுப்படைந்து இந்த நாட்டினுடைய பாதகமான சூழலை உருவாக்கக்கூடிய மாதிரியான ஒரு வாழ்வியலை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை தான் இந்த அரசாங்கம் உருவாக்கி கொண்டிருக்கு. ஆகவே முடிந்த அளவில் அரசாங்கத்தில் இருப்பவர்கள், அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற அனைவரும் புத்திஜீவிகளாக செயற்பட்டு அடுத்த முறையிலாவது ஒரு அரசாங்க பல்கலைக்கழகத்தின் வெளியே வரைகளை அவர்களுக்குரிய வேலைவாய்ப்புகளை அதிகம் வழங்கக்கூடிய மாதிரி சூழ்நிலையை உருவாக்கி கொள்ளுங்கள். அத்தோடு இன்று புதிதாக வந்திருக்க ஜனாதிபதி 2 வருடமாகிவிட்டது. அவர் பொருளாதாரத்தை முன்னேற்றுவோம், பொருளாதாரம் முன்னேறிவிட்டது என்று சொல்லி பெரிய அடையாளத்தை எங்கள் மத்தியிலும் எங்கள் இந்த உலக நாடுகளுக்கும் தன்னை ஒரு பெரிய ஒரு அறிவாளியாக காட்டிக்கொண்டிருக்கின்றார். ஆனால் இங்கே பட்டதாரிகள் ரோட்டில் நிதமும் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை அவர் உணர்ந்து கொள்கிறாரோ தெரியவில்லை. காரணம், அவர்கிட்ட பொருளாதார ரீதியான கொள்கைகள் இருக்கலாம், ஆனால் இங்கே கொள்கைகளை வகுத்து அந்த கொள்கைகள் ரீதியாக நடைமுறையில் எங்களுடைய வாழ்வியலை நாங்கள் வளர்த்துக் கொள்றதுக்காக வேலைவாய்ப்பு உருவாக்கினால்தான் அந்த பொருளாதார கொள்கைகள் கூட நிரந்தரமாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். ஆகவே இந்த ஜனாதிபதி கூட பொய்யான பிம்பங்களை மக்கள் மத்தியில் காட்டிக் கொண்டிருக்கிறான்றதை இதை தெளிவுபடுத்தலாம். எப்படி என்று சொன்னால், இன்று வேலைகளை அரசாங்க வேலைகளில் இருக்கிற அரச உத்தியோகஸ்தர்கள் நாட்டை விட்டு வெளியே போயிட்டார்கள். ஆகவே அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த சம்பள ஊதியங்கள் இங்கு ஒரு நிரந்தரமாக அல்லது ஒரு சேமிப்பாக இந்த நாட்டில் சேமிக்கப்பட்டிருக்கு. அந்த சேமித்த ஒரு காசைத்தான், பணத்தை தான் இப்போ அரசாங்கம் சொல்லுது, எங்கள்கிட்ட நிதி பெருகிவிட்டது அல்லது நாங்கள் ஒரு பொருளாதாரத்தை முன்னேறிட்டோம், முன்னேறி ஒரு ஆரம்ப கட்டத்துக்கு போயிட்டோம் என்று சொல்ற ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த பொய்யான பிம்பத்தை நம்பி ஏராளமான பட்டதாரிகள் நாங்கள் வீணாகி கொண்டிருக்கின்றோம். தயவு செய்து உங்களுடைய எலெக்ஷன், அதாவது தேர்தல் காலங்களில் வந்து உங்களுடைய முகங்களை காட்டி எங்களுடைய உங்களுக்கான வேலைவாய்ப்பு உருவாக்கி தருவோம், அல்லது எம் கனவு யாழ் என்று சொல்கிற அந்த அடையாளங்களோ அல்லது கனவுகளை நாங்கள் மெய்ப்பட வைப்போம் என்று சொல்கிற அந்த கோஷங்கள் எழுப்பி எங்கள் பட்டதாரிகளை ஏமாற்றி விடாமல் தயவு செய்து அவர்களுடைய வேலைகளை அவர்கள் உரிய காலத்தில் அவர்கள் தங்களுடைய அனுபவம், சுகங்களை அனுபவித்து தங்களுடைய வயசில் இருக்கிற அந்த வாழ்க்கை முறைகளை அனுபவித்து தங்களுடைய எதிர்காலத்தை திட்டமிடுற வகையில் அவர்களுக்கு ஒரு வழி சமைக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். அதோடு சேர்ந்து இன்று ஏராளமான பட்டதாரிகள் திருமணமாகிற சந்தர்ப்பத்தில் இருக்கிறார்கள். ஆனால் தங்களுடைய பொருளாதார நிலை இல்லாமல் தங்களுடைய திருமண வாழ்க்கையை இழந்து பின்தங்கி, அதாவது லேட் மேரிட்னு சொல்ற லேட் மேரிட்டுக்குள்ள எங்களோட பட்டதாரிகள் போய் கொண்டிருக்கிறார்கள். இது அடுத்த காலப்பகுதியில் அரசாங்கம் சொல்லும் அப்படின்னு சொன்னால், இங்கே பிள்ளைகள் இல்லை, பிள்ளை பெருக்கம் இல்லை, ஆகவே ஒவ்வொருவரும் உங்கள் குடும்பத்தில் 3 பேர் 4 பேரை பெருக்கிக் கொள்ளுங்கன்னு சொல்லி அரசாங்கம் ஒரு கோரிக்கைகளை முன்வைக்கிற சந்தர்ப்பம் வரும். ஆகவே எங்களுடைய உரிய காலத்தில் உரிய வாழ்க்கை முறையை தெரிவு செய்து உரிய காலத்தில் நாங்கள் வாழ்றதுக்கான சூழலை உருவாக்குறது எங்களுடைய கடமை. ஆனால் அந்த கடமையை நிறைவேற்றுறது உங்களுடைய பொறுப்பு. தயவு செய்து அரசாங்கம் அதில் அக்கறை செலுத்தி எங்களுக்குரிய கால சூழலுக்கு ஏற்ற வகையில் எங்களுக்கான வேலைவாய்ப்பை தந்து நாங்களும் இந்த உலகத்தில் வாழ்றதுக்கான, சந்தோஷமாக வாழ்றதுக்கான சூழலை உருவாக்கி தர வேண்டும் என்றது உங்களுடைய கட்டாயத்தை தலையாய கடமை. ஆகவே ஒட்டுமொத்தமாக சொல்கின்றேன், எங்களுடைய இந்த பார்லிமெண்ட் உறுப்பினர்களோ அல்லது அரசாங்கத்தில் இருக்கிறவர்களோ தயவு செய்து உங்களுடைய எண்ணங்களை மாற்றி ஒரு பொய்யான ஒரு பிம்பங்களை உருவாக்கி எங்கள் பட்டதாரிகளை ஏமாற்றாமல் தயவு செய்து உடனடியாக வேலைகளை வழங்குங்கள்.
நேற்றும் ஒரு நண்பர் தன்னுடைய ஆசிரியர் நியமனத்துக்காக போட்டி பரீட்சைக்கு அப்ளை பண்ணியிருந்தார். அந்த இடத்துல அவருக்கு வயசு பிரச்சனையாக அவர் அந்த போட்டி பரீட்சையில் பங்கு கொள்ள முடியாத சூழ்நிலை உருவாயிருக்கு. அவை இப்படி ஏராளமான பிரச்சனைகளை எங்களுடைய பட்டதாரிகள் உள்வாங்கி கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்கின்றோம், எங்கள் பட்டதாரிகளை ஏமாற்றாமல் அவர்களுக்குரிய காலப்பகுதியில் வேலைகளை வழங்கி ஒரு சந்தோஷமான சூழலை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டு நிற்கின்றோம். நன்றி.
வணக்கம். நான் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்வி பெற்றேன். இப்போ தான் வந்து நாங்கள் வெளியேறினாங்க. இந்த வருஷம் தான் எங்களுக்கு வந்து ஏற்கனவே காலம் வந்து நீடி போச்சு. ஏனெண்டா வந்து 6-7 வருஷமாக நாங்கள் வந்து இழுபட்டு இழுபட்டு தான் நாங்கள் படித்து வந்து இப்போ தான் வெளியேறினது. அப்படி இருந்தும் எங்களுக்கு வேலை கிடைக்கல. ஏன்னா எங்களுக்கு முதல் பட்ச்காரர் 4 பட்ச்காரர்கிட்ட நிற்கினேன். அப்போ அப்படி இருக்க இப்போ நாங்களும் எங்களுக்கு பிறகு வர பட்ச்காரருக்கும் இப்போ எந்த சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு வேலை கிடைக்குமென்னு தெரியல. இப்போ டீச்சிங் எக்ஸாம் எல்லாம் நாங்கள் வந்து செஞ்சினாங்க. ஆனால் எங்களோட பட்ச் ஒருத்தருக்கும் கிடைக்கல. ஏனெண்டா வந்து நாங்கள் இப்போ வந்து வெளியேறினதால எங்களுக்கு முன்னுக்கு நிற்கிற பட்ச்காரெல்லாம் ஒரு சில பேருக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்குது. இப்போ இன்டர்னல் எக்ஸ்டர்னல் பாகுபாடு பார்த்து அப்படி செய்யணுமா இல்லை என்னன்னு தெரியல. ஆனால் எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் படிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். அதனால வந்து தயவு செய்து எங்களோட கல்வி இதில் வந்து ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து எங்களை கொஞ்சமாச்சும் கரிசனை காட்டி தயவு செய்து எல்லாருக்கும் வேலை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ராசா டெனிசன். நான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் வந்து கல்வி பயின்று 2021ஆம் ஆண்டு வெளியேறுகிறேன் பட்டதாரியாக. இன்றைய தினம் கவனஈர்ப்பு போராட்டத்திற்காக இங்கு வருகை தந்து வடமாகாணம் தழுவிய வேலையில்லா பட்டதாரிகள் சங்கத்தினர் சார்பாக இந்த ஊடக சந்திப்பை நாங்கள் நிகழ்த்த இருக்கின்றோம். இப்பொழுது கல்வி கற்று ஆரம்பத்திலிருந்து பல வருடங்களாக கல்வி கற்று பட்டதாரிகளாக வெளியேறியிருக்கின்ற நாங்கள் இதுவரையும் எதுவித வேலைகளும் அரசு ரீதியாக எங்களுக்கு தரப்படாமல் ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்திற்காக இந்த முன்றலிலே கூடியிருக்கின்றோம். அத்தோடு பல வருடங்களாக படித்து எங்களுக்குரிய தகுதிகளை நாங்கள் பூர்த்தியாகிய நிலையிலும் இதுவரையில் அரசாங்கம் எங்களுக்குரிய வேலைகளை வந்து பொதுப்பட தரவில்லை. இவ்வளவு கல்வியை கற்று எங்களுக்கு திறமையான ஒரு பட்டதாரிகளாக நாங்கள் வெளியேறினாலும் சில தடைதாண்டல் பரீட்சைகளை வைத்துத்தான் ஒரு சிலரை மட்டும் உள்வாங்குறாங்க. அதிலேயும் வந்து சில அரசியல் தலையீடுகளும் இருக்கின்றது. குறிப்பிட்ட சிலரை மட்டும் உள்வாங்குகின்றார்கள். அத்தோடு இப்போ இங்கே கூடியிருக்கின்ற மாணவர்கள் ஒரு சிலர் தான், அதிகமான பேர் இருக்கின்றார்கள். எங்களினுடைய கணிப்பின்படி 4 வருட மாணவர்கள் வேலையற்ற பட்டதாரிகளாக வடமாகாணம் தழுவி இருக்கின்றார்கள். எனவே இந்த அரசாங்கம் வந்து எங்களுடைய கருத்தில் கொண்டு பட்டதாரிகளுக்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து எதுவித தடைதாண்டல் பரீட்சைகள் இல்லாமல் பொதுப்பட அனைவருக்கும் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும். இப்போ கடந்த மாதத்தில் வந்து ஒரு எக்ஸாம் ஒன்று வச்சார்கள், டீச்சிங் எக்ஸாம். அதில் வந்து குறிப்பிட்ட சிலரை தான் இன்டர்வியூ லிஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள். அதில் வந்து பல மாணவர்கள் தோற்றியிருந்தார்கள். ஒரு 250 பேரை தான் உள்வாங்குற மாதிரி அந்த லிஸ்ட் வந்து இருக்குது. அந்த 250 பேர் எடுத்தால் மேலதிகமாக இருக்கிறவர்கள் வந்து இதால் பாதிக்கப்படுறார்கள். அரச வேலைக்குள்ளே உள்வாங்கப்படுகின்ற பொழுது தடைதாண்டல் பரீட்சைகள் இல்லாமல் அனைவரையும் வந்து பொதுப்பட உள்வாங்கப்பட வேண்டும். அதான் எங்களுடைய நோக்கம். அதுக்காக வந்து எல்லோரும் வந்து நாங்கள் ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை முதற்கட்டமாக செய்திருக்கின்றோம். இது வந்து அரசாங்கம் வந்து கருத்தில் கொண்டு எங்களுக்குரிய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வந்து எடுக்கணும். அத்தோட வந்து கால நீடிப்பு போகுது, எங்களுக்கு வந்து வயது போயிடும். இப்போ வந்து எங்களுக்கு வந்து 30 வயதாயிட்டு நாங்கள் வந்து ரெண்டாவது பேட்ச் வெளியேறி, எங்களுக்கு மேலொரு பேட்ச் இருக்குது வேலை இல்லாமல். இப்போ நாங்கள் ரெண்டாவது பேட்ச், நான் இப்போ கதைக்கிறேன்னா ரெண்டாவது பேட்ச், எங்களுக்கு வந்து வயது 30. இந்த வயதை தாண்டி எங்களுக்கு வேலை தருகின்ற பொழுது எங்களினுடைய இளமை உழைக்கிற இது வந்து போயிடும். இப்போ ஓய்வூதிய வயதை தாண்டினோட வேலையை தந்தா பிறகு நாங்கள் எப்படி வேலையை வந்து செய்கிறன்ற ஒரு இது இருக்குது. அதனால் வந்து பல்கலைக்கழக பட்டப்படிப்பு முடிஞ்ச உடனே கால இழுத்தடிப்பு செய்யாமல் உடனடியாக வேலையை வழங்க வேணும். இது வந்து பல வருடங்களாக தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. இப்போ வந்து படிக்கிற சமூகத்தை வந்து சமூகம் வந்து ஒரு நோக்கா பார்க்குது, என்ன படித்து போட்டு வேலை இல்லாமல் தானே தெரியணும், படித்து என்ன பலன் என்ற ஒரு நிலையை வந்து கீழே இருக்கிற சமூகம் வந்து எங்களை நோக்கி கேட்குது. படித்து போட்டு சும்மா தானே இருக்கிறீர்கள், படித்து என்னத்தை காண்றது. ஒரு காலத்தில் படித்தா வந்து சமூகத்தில் நல்ல ஒரு மரியாதையும் நல்ல ஒரு கௌரவம் இருந்தது. இப்போ படித்தாலும் படித்து போட்டு சும்மா தானே இருக்கணும், ஒரு வேலையும் இல்லைன்றது. அப்போ இப்படியான சில விஷயங்களை வந்து கருத்தில் கொண்டு அரசாங்கம் வந்து பல்கலைக்கழக பட்டப்படிப்பை முடித்த உடனே ஆக ஒரு வருஷத்துக்கு நீடிக்காமல் அவர்களுக்குரிய வேலை வாய்ப்பை வந்து வழங்கணும். இப்போ பார்க்க போனீங்கன்னு சொன்னால் இந்த வருடமும் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் வந்து பட்டமளிப்பு முடிஞ்சு அடுத்த பட்சும் வந்து வெளியேறிய நிலையில் முதல் வெளியேறிய 3 பட்சுக்கும் வந்து இதுவரையும் எதுவித வேலையும் வந்து கொடுக்கப்படவில்லை. அந்த அணியினரும் தங்கி இருக்கிற தருவாயில் வந்து அடுத்த அணியையும் வந்து பட்டமளிப்பு முடித்து வெளியேறுகிறார். இதே போல் அப்படி வருடா வருடம் பட்டமளித்து மாணவர்கள் வந்து வெளியேறுகிறார்களே தவிர அந்த மேலே வெளியேறிய மாணவர்களுக்கான வேலை வாய்ப்பை வந்து பொதுப்பட ரீதியாக அரசாங்கம் இதுவரையும் வழங்கவும் இல்லை. அது தொடர்பாக எதுவித நடவடிக்கையும் வந்து அரசாங்கம் எடுக்கலை. எனவே அதனை வந்து கருத்தில் கொண்டு நாங்கள் வந்து வடமாகாண ரீதியாக வந்து ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தை முதல் கட்டமாக மேற்கொண்டிருக்கிறோம். அதுக்காக இங்கே கூடியிருக்கிறோம். அத்தோட வந்து இந்த கவனஈர்ப்பு போராட்டம் தொடர்பான மகஜர் வந்து குறிப்பிட்ட தரப்பினருக்கு நாங்கள் கையளிக்க இருக்கிறோம். அதாவது வந்து எங்களோட வடமாகாணம் தழுவிய ரீதியாக பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதோடு வடமாகாண ஆளுநர், அப்படியான முக்கிய தரப்பினருக்கு வந்து நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பான ஒரு அறிக்கையை வந்து சமர்ப்பிக்க இருக்கின்றோம். எனவே இதனை கருத்தில் கொண்டு உரிய தரப்பினர் எங்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தாழ்மையாக வடமாகாண வேலையில்லா பட்டதாரி சங்கத்தினர் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதோட வந்து இது வந்து ஆரம்ப கட்ட போராட்டம். இப்படியான போராட்டத்தில் வந்து நீங்கள் எது நடவடிக்கையும் எடுக்காத இடத்து எங்களுடைய போராட்டம் இன்னும் வீரியமடையும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.